Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சூப்பராக பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து உங்களுக்கு முதல்ல ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டோடைய பதினாறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆடி மாதம் இருக்குல்ல, நான்காவது மாதம், அந்த ஆடி மாதத்துடைய நிறைவு நாள், அதாவது ஆடி முப்பத்தொன்று. அதே போல் நாளை நாள் கிழமை வந்து சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, மிக மிக எச்சரிக்கையாக வரக்கூடிய சனிக்கிழமை. அப்படி என்ன எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை கோகுல அஷ்டமியானது வருது, அதாவது கிருஷ்ண ஜெயந்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த கோகுல அஷ்டமியில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவங்க குழந்தை பாக்கியம் பெறணுங்கிறதுனால கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். குழந்தை பாக்கியம் பெறணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குழந்தை பாக்கியத்துக்காக கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு எப்படிங்கிறத சொல்லித்தர போகிறேன். இதை தெரிஞ்சு இதை பண்ணி குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்குங்க. நம்ம தெய்வங்களை குழந்தையாக பாவித்து வழிபடுவதில் முதன்மையாக இருப்பது பெருமாளுடைய அவதாரங்களான கண்ணன் அவதாரம். இந்த அவதாரம் நிகழ்ந்த நாள் தான் நாளை நாள். நாளை நாள் சனிக்கிழமையோடு இந்த கோகுல அஷ்டமியானது வந்திருக்கு. இது ஒரு சாதாரண நாள் கிடையாது, ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள். இந்த கோகுலாஷ்டமி வந்ததுனால இந்த கோகுல அஷ்டமியில் குழந்தை பாக்கியம் பெற நாம் கண்டிப்பாக வந்து ஒரு சில வழிபாடுகள் வந்து செய்யணும். அதை முறையாக நாம் செய்தால் அந்த கிருஷ்ணரே நம்மளுக்கு குழந்தையாக கிடைப்பார். ஸோ குழந்தை வர வேணும்னு நினைக்கிறவங்க நாளை நாள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். சரி வாங்க, அப்படி என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இதை நீங்கள் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக வந்து நாளை நாள் கிருஷ்ணர் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் ஐந்து குழந்தைகள், ஆறு குழந்தைகள் என்று வஞ்சனையே இல்லாமல் குழந்தை செல்வத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருந்தார்கள். இன்று அப்படியா இருக்கு? தவமா தவம் இருந்தாலும் ஒரு குழந்தையை நம்மளால பெற முடியவில்லை. அந்த அளவுக்கு களி முற்று விட்டது. சரி, அது ஒரு பக்கம் போகட்டும். உங்களுக்கு இப்போது குழந்தை பாக்கியம் தேவையா? அப்ப இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய நாளைய இந்த கோகுலாஷ்டமி வழிபாட்டை தவற விடாதீங்க. கிருஷ்ணரே, நீயே எனக்கு குழந்தையாக வர வேண்டும் என்று சொல்லி இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் வழிபாட்டை மேற்கொண்டால் குட்டி கண்ணன் நிச்சயம் அடுத்த வருடம் உங்களுடைய மடியில் வந்து விடுவான். சரி, அந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது, ஆன்மீகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருப்பவர்கள் நாளைய கோகுல அஷ்டமியில் எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இந்த விரதத்தை நாளை நாள் மேற்கொள்ளுங்க. முடியாதவங்க மனைவி மட்டுமாவது இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க.
நாளை தினம் வந்து ஆகஸ்டில் பதினாறாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை வேளையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. சுத்தபத்தமாக உங்களுடைய விரதத்தை தொடங்குங்க. வெறும் தண்ணீர் மட்டும் குடிக்கலாம். துளசி போட்ட தீர்த்தத்தை நாள் முழுவதும் குடிக்கலாம். வேற எதுவும் குடிக்கக்கூடாது. சரியா மாலை ஆறு மணிக்கு மேல் கிருஷ்ணர் வழிபாட்டை வீட்டில் செய்யுங்க. உங்களால் முடியும் என்றால், நீங்கள் ரொம்ப நல்ல குழந்தைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா, ரொம்ப வருடமாக உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க சரியாக அஷ்டம திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சேரக்கூடிய நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த எண்ணம் உங்களுக்கு கரெக்டாக வந்து இருக்கணும். அதாவது அந்த நேரத்தை கரெக்டாக பார்த்து அந்த நேரத்தில் வழிபாடு செய்கிறது நல்லது. ஆக்சுவலி காலை ஆறு மணிலேருந்து ஏழு இருபது மணிக்குள் அஷ்டம திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து இருக்குது. அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த நேரத்தில் வழிபாட்டை நாளை நாள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி என்றால் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து நாளை மாலை ஆறு மணிக்கு வர நீங்கள் வந்து சாப்பிடாம விரதம் இருந்து மாலை ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு வந்து செய்யணும். அலங்கார ஒரு குழந்தை கிருஷ்ணர் பொம்மையை பூஜையில் வாங்கி வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்க. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச வெண்ணெய், அவலு, பாலால் செய்யப்பட்ட இனிப்பு பலகாரங்கள் நெய்வேத்தியமாக வைங்க. அப்புறம் விளக்கேற்றி தீப தூப ஆராதனை காண்பித்து உங்களுடைய பிரார்த்தனையை மனமுருகி அந்த கிருஷ்ணரிடம் வைத்து வேண்டுதல் வைக்க வேண்டும். மற்றபடி முறுக்கு, சீடை, அதிரசம், மற்ற பட்சணங்கள் கூட வைக்கலாம். அது உங்களுடைய வசதியை பொறுத்தது. மெயினாக வந்து அவலு, வெண்ணெய், பாலால் செய்யப்பட்ட இனிப்பு பலகாரங்கள் நெய்வேத்தியமாக வைக்கணும். அப்புறம் வழிபாட்டை நிறைவு செய்து கொண்டு பூஜரையில் குட்டி கிருஷ்ணரை வைத்திருக்கிறீர்கள் அல்லவா, அந்த கிருஷ்ணருக்கு வாயில வெண்ணெயை தடவி விட்டு அந்த கிருஷ்ணரை எடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் உங்களுடைய மடியில வைத்துக்கொண்டு அவரை தாளாட்டுங்க. உங்களுக்கு தெரிந்த கிருஷ்ணர் பாடலை பாடி மெல்லமாக அவரை உங்கள் மடி மீது வைத்து தாளாட்டி பாராட்டி சீராட்டி அவரே உங்கள் மடியில குழந்தையாக வந்து விட்டது போல மனநிறைவோடு இந்த வழிபாட்டை நாளை நாள் செய்யுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஐந்து நிமிடம் இந்த பொம்மை உங்கள் கையிலே இருக்கட்டும். பிறகு எடுத்து அதை பூஜரையில் வைத்து விடுங்க. கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக வெண்ணெய் வைத்தீர்கள் அல்லவா, அந்த வெண்ணெயை குளிர்சாதன பெட்டியில் ஸ்டோர் செய்து தினமும் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. எனக்கு நீயே குழந்தையாக வந்து பிறக்க வேண்டும் கிருஷ்ணா என்று சொல்லி இந்த வெண்ணெயை சாப்பிட்டு வாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அந்த கிருஷ்ணர் குழந்தையாக அடுத்த வருடத்திற்குள் வந்து பிறப்பார். எந்த கவலையும் தேவை வேண்டாம். அதே போல கிருஷ்ணர் மண் பானைக்குள் தன்னுடைய கையை விட்டு வெண்ணெய் அள்ளி எடுப்பது போல ஒரு திருவுருவப் படம் கிடைத்தால் அதை வாங்கி உங்களுடைய வீட்டில் நாளை நாள் மாட்டி வைங்க. அந்த படத்தை நீங்கள் அடிக்கடி பார்த்து கொண்டே இருந்தால் சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தியை நீங்கள் கணவன் மனைவி இருவரோடு சேர்ந்து நாளை நாள் கொண்டாடுங்க.
அடுத்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி கணவன் மனைவி உங்கள் குழந்தையோடு சேர்ந்து கொண்டாடுவீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதை செய்யும்போது நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யணும். நம்பிக்கையோட அடிப்படையில் செய்தீங்கன்னா மட்டும்தான் இது வந்து உங்களுக்கு பலிக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோட செய்யுங்க. அதே போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடியுடைய கடைசி வெள்ளி. அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா ஆடியுடைய கடைசி வெள்ளிங்கிறதுனால திருவிளக்கு பூஜையை வீட்டில் செய்யுங்க. அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்றாலும் கடைசி வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு மிகவும் சிறப்பு பெற்றதாக திகழ்கிறது. இன்றைய நாளில் நம்மளுடைய வீட்டில் மிகவும் எளிமையான முறையில் விளக்கு பூஜை செய்வதன் மூலம் அம்மனுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதோடு சகல செல்வங்களும் பெற்று சிறப்போடு வாழலாம். இன்னைக்கு விளக்கு பூஜை எப்படி செய்வது என்பதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். அம்மனியே விளக்காக பாவித்து செய்யக்கூடிய பூஜை தான் விளக்கு பூஜை என்று கூறப்படுது. இந்த விளக்கு பூஜையை இன்று ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி கூட செய்யலாம். ஸோ இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலையில் வந்து ஐந்து முப்பது மணிலேருந்து ஒன்பது முப்பது மணி வரையும் நல்ல நேரம் தான். அந்த நேரத்தில் வந்து இந்த விளக்கு பூஜையை செய்யலாம். பூஜை அறையில் வந்து இல்லைன்னா ஹாலில் வந்து உட்காந்து இந்த விளக்கு பூஜையை செய்யலாம். குடும்ப நபர்கள் இன்று அனைவரும் சேர்ந்து இந்த விளக்கு பூஜையை செய்வது கூடுதல் பலனை தரும். இயன்றவர்கள் நீங்கள் அருகில் இருக்கவர்களை கூட கூப்பிட்டு இந்த பூஜையை வந்து செய்யலாம். திருவிளக்கு பூஜை செய்யக்கூடிய இடத்த முதல்ல மஞ்சள் தண்ணீர் தெளித்து சுத்தம் செய்து பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு கொள்ளுங்க. அப்புறம் மணப்பலகை, தாம்பலம், வாழை இலை இவை மூன்றில் எது இருக்கிறதோ அதை வைத்து அதன் மேல் சிறிது பச்சரிசி பரப்பி அதற்கு மேல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தை சுற்றி மஞ்சளையும் குங்குமத்தையும் மலர்களையும் தூவி விட்டு கொள்ளுங்க. இந்த தீபத்தை தீக்குச்சியை பயன்படுத்தி ஏற்றக்கூடாது, துணை விளக்கை பயன்படுத்தி ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு முன்பாக வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய மற்ற தீபங்களை ஏற்றி வைத்து வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போட்ட பிறகுதான் விளக்கை வந்து ஏற்ற வேண்டும். இந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு வாழை இலை விரித்து அதில் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், இனிப்பு பொருட்கள் போன்றவற்றை வைக்க வேண்டும். மஞ்சளில் பிள்ளையாரையும் பிடித்து வைக்க வேண்டும். முதல்ல விநாயகர் பெருமான மனதார வழிபாடு செய்து விநாயகர் பெருமானுக்கு மலர்களால் அர்ச்சனை செய்து கொள்ளுங்க. பிறகு பின்வரக்கூடிய இந்த திருவிளக்கு மந்திரத்தை கூறி விளக்கிற்கு வாசனை மிகுந்த மலர்களால் அர்ச்சனை செய்யுங்க. சுமங்கலி பெண்களை அழைத்து திருவிளக்கு பூஜை இன்று செய்பவர்கள் சுமங்கலி பெண்கள் வீடு திரும்பும் பொழுது அவர்களுக்கு சுமங்கலியுடைய பொருட்களெல்லாம் கொடுத்து அனுப்ப வேண்டும். அது வந்து வளையல் அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்கிறேன். ஸோ மந்திரம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு புக்கு இருந்ததுன்னா அதில் பார்த்து சொல்லுங்கள், இல்லைனா ஒளிபரப்பு செய்து அதை சொல்ல சொல்ல நீங்களும் காதில் கேட்டு அப்படியே அர்ச்சனை செய்துக்கிட்டே இருங்க.
ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை இந்த முறையில் திருவிளக்கு பூஜை செய்பவர்களுக்கு மங்களங்கள் அனைத்தும் பெருகும். அனைத்து விதமான செல்வங்களும் தேடி வரும். தீர்க்க சுமங்கலி யோகமும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமையும். அதோடு நாளை நாள் கோகுலாஷ்டமி, அதுக்கான ஏற்பாடுகளையும் செய்து பயன்பெறுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.